என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஸ்தேவான். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம். ஸ்தேவான் ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கிறிஸ்தவத்தின் தொடக்க காலம். இயேசுவே கிறிஸ்து என்று சீஷர்கள் பிரசங்கித்து கிறிஸ்தவத்தை வளர்த்து கொண்டிருந்தனர். எனவே சீஷர்களின் எண்ணிக்கை பெருகிற்று. கிரேக்க விதவைகளை விசாரிப்பதற்கென, அவர்கள் தேவைகளை நிறைவு செய்வதற்கென ஏழு பேர் தெரிந்து கொள்ளப்பட்டனர். அவர்களில் ஒருவன் ஸ்தேவான். இவன் விசுவாசம், ஞானம், பரிசுத்த ஆவி, வல்லமை ஆகிய அனைத்தும் நிறைந்த வைராக்கியமுள்ள கிறிஸ்தவன். மேலும் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். லிபர்த்தீனார், சிரேனே பட்டணத்தார், அலெக்சந்திரியா பட்டணத்தார், சிலிசியா நாட்டார், ஆசியா தேசத்தார் என்று பலரும் சேர்ந்து இவனோடு தர்க்கம் செய்தனர். ஆனால் ஸ்தேவானின் ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. எனவே பொய்சாட்சி சொல்ல வைத்து ஸ்தேவானை குற்றப்படுத்தினர். அந்த சமயத்திலும் ஸ்தேவானின் முகம் தேவதூதன் முகம் போல் இருந்தது. தனியொரு போர் வீரன் ஒரு பெரும் படையை எதிர்த்து போரிடுவது போல் ஸ்தேவான் என்ற பீரங்கி முழங்கிற்று. இஸ்ரவேலரை தேவன் வழிநடத்தி வந்த பாங்கினை திட்டமும் தெளிவுமாய் சொல்லி எதிர்த்தரப்பினர் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனார்கள் என்று குற்றம் சாட்டினான். மேலும் அவர்கள் பரிசுத்த ஆவிக்கு எப்போதும் எதிர்த்து நிற்கிறார்கள் என்றான். நீதிபரரான இயேசு கிறிஸ்துவுக்கு அவர்கள் துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகர்களுமாய் இருக்கிறார்கள் என்று அஞ்சா நெஞ்சத்துடன் கூறினான். அவர்கள் ஸ்தேவானை கொல்ல ஆயத்தமான போது அவன் ஆவியிலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு நிற்கிறதையும் கண்டான். அவர்கள் அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி கல்லெறிந்து கொல்லும்போது கிறிஸ்து சிலுவையில் பேசியது போன்றே பேசினான்.
கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்றான். முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சத்தமாய் ஜெபித்து உயிரை விட்டான். இயேசுவுக்கு முதல் இரத்த சாட்சியாய் மரித்தவன் இந்த ஸ்தேவான் தான். ஸ்தேவான் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தாலும் இரத்த சாட்சியாய் மரித்ததே அவரை நம் நெஞ்சில் நிறுத்துகிறது. ஸ்தேவான் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தாலும் இரத்த சாட்சியாய் மரித்ததே அவரை நம் நெஞ்சில் நிறுத்துகிறது.
அற்புத அடையாளம் செய்தான் ஸ்தேவான் இயேசுவின் வசன வல்லமையால். அற்புத அடையாளம் செய்தான் ஸ்தேவான் இயேசுவின் வசன வல்லமையால். மன்னிப்பு கேட்டு முழங்கால் படியிட்டான் தன்னை கல்லால் அடித்த மாந்தர்க்காய். இரத்த சாட்சியாக மரித்தான் ஸ்தேவான், அவன் சாட்சியை பின்பற்றுவோம். இரத்த சாட்சியாக மரித்தான் ஸ்தேவான், அவன் சாட்சியை பின்பற்றுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
ஜெபம். அப்பா பிதாவே, ஸ்தேவானை போன்று விசுவாசத்தோடும் ஞானத்தோடும் நற்சாட்சியோடும் வாழும் வரம் தாரும். ஆமேன்.